வணக்கம் நான் உங்கள் பிரியாளவன் அவன் யவனராணி அத்தியாயம் ஒன்பது பொட்டு இயற்கையின் விந்தைக் கரங்கள் விகாரத்திலிருந்து அழகையும் அழகிலிருந்து விகாரத்தையும் சிருஷ்டிக்கின்றன மனிதன் காலை வைக்கக்கூட கூட இஷ்டப்படாத சேற்றிலிருந்து அவன் எடுத்து முகர்ந்து இன்பப்படும் செந்தாமரை முளைக்கிறது தொட்டால் குத்துமே என்று அவன் வெறுக்கும் முட்களுள்ள மடல் கூட்டத்தில் பிறக்கிறது அவன் ஆசையுடன் எடுத்து மகிழும் மலர் கையில் பட்டாலே அடுத்த வினாடி நீர் விட்டு கழுவிக்கொள்ளும் அளவுக்கு விரசப்படும் கரியிலிருந்து அவன் பெருமையுடன் நகைகள் செய்து அணிந்து கொள்ளும் வைரம் விளைகிறது வெட்டி தூர எறியும் சிப்பியிலிருந்துதான் கட்டிமுத்து கிடைக்கிறது இந்த மாறுபட்ட வித்தைக்கு அழகும் விளக்கல்ல கண்ணுக்கு மிக அழகாக தெரியும் நல்ல பாம்பிடமும் இருக்கிறது நாக்குக்கு ருசிக்கும் இனிப்பில்தான் மனித சக்தியை உறிஞ்சி நாசம் செய்யும் கடுமையான வியாதிகள் மறைந்து கிடக்கின்றன அழகிய செருப்பு ஜுவாலைதான் எதையும் பொசுக்கிச் சூனியமாக்கிவிடும் சக்தியை பெற்றிருக்கிறது அழகிய கடல் அலைகள்தான் உலகத்தின் மாபெரும் நகரங்களை விழுங்கி பஞ்சு சோலைகளை காடுகளாக்கி இருக்கின்றன இப்படி விகாரத்திலிருந்து அழகையும் அதிலிருந்து விகாரத்தையும் அழிவிலிருந்து ஆக்கத்தையும் ஆக்கத்திலிருந்து அழிவையும் இயற்கையும் விளைவிப்பதால் எது அழகு எது விகாரம் எது ஆக்கம் எது அழிவு என்பதை மனிதன் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் புரிந்து கொள்ள முடியாத பெரும் பிரமையிலேயே காலவெள்ளம் போய்கொண்டிருக்கிறது அந்த காலவெள்ளத்தில் சூழலும் மனித பிறவிகளுக்கு உணர்ச்சிகளிலும் இத்தகைய ஒரு குழப்பத்தை ஆண்டவன் சிருஷ்டித்திருக்கின்றான் அத்தகைய ஒரு குழப்பத்தில்தான் சிக்கிக் கிடந்தால் வேளிற்குள பெண்ணான பூவழகியும் தன் மாளிகை கூட்டிலுள்ள கிள்ளை அழுதாலும் கிளர் மாடத்துள்ளூரையும் பூவை அழுதாலும் வேதனைப்படும் மென்மையான குணம் படைத்த பூவழகியின் இதயத்திற்குள் பல நாள்களாகவே இளஞ்செழியன் மீது வரம்பற்ற வெறுப்பு முளைத்து கிடக்கிறது வெறுப்புக்கு மூல காரணம் என்ன என்பதை உணராத பூவழகி சம்பந்தமில்லாத பல காரணங்களை சிருஷ்டித்து கொண்டாள் சோழ நாட்டு வேளிர் மகளாயிருந்தாலும் தாய் வீடு பாண்டிய நாடு என்ற காரணத்தால் பாண்டிய நாட்டின் மீது முழு பாசமும் கொண்டிருந்த பூவழகி பாண்டிய நாட்டில் பிறந்த இளஞ்செழியன் சோழர் படையில் பணியாற்றுவதை அறவே வெறுத்து அப்பேற்பட்டவன் சொந்த நாட்டின் துரோகி என்ற முடிவுக்கு வந்தான் முதலில் ஏற்பட்ட இந்த எண்ணம் வேறு ஊன்றுவதற்கு இளஞ்செழியன் இன்னும் சில நடவடிக்கைகளும் சேர்ந்து கொண்டன பாண்டிய நாட்டு வாலிபனான இளஞ்செழியன் சோழர் படையில் உதவி தலைவனாக பணியாற்றினாலும் மற்ற படையிலிருந்து அவன் படைப்பிரிவு விலகி தனித்தே நின்றது வருஷா வருஷம் காவிரிப்பும் பட்டினத்தில் நடந்த ஜவனர் களியாட்டங்களில் இளஞ்செழியன் கலந்து கொண்டாலும் அவர்களுடைய தேரோட்டம் போட்டிகளில் தொடர்ச்சியாக அவன் வெற்றி பெற்று வந்ததால் யவனர்கள் அவனை தங்களில் ஒருவனாகவே பாவித்ததன்றி ரதத்தை அவன் வெற்றி முனையில் கொண்டு வந்து நிறுத்தும் போது யவன மங்கையர் அவர்கள் நாட்டு வழக்கப்படி அவனை சூழ்ந்து நெருங்கி மாலைகளை அவன் கழுத்தில் சூட்டியதை பூவழகி பல சமயங்களில் கண்டாள் ஆதலால் படைத்தலைவன் குணாதிசயங்களை பற்றி பெரும் சந்தேகம் கொண்டிருந்தான் பட்டினத்தின் கடலாடு விழாவில் திளைத்த போதெல்லாம் அவன் நீச்சல் வல்லமையை கண்டு பூம்புகாரின் தமிழ் பெண்கள் அவனை பார்த்த வெட்க பார்வைகளும் அவனை நோக்கி சிரித்த இன்ப சிரிப்புகளும் பூவழகியின் இதயத்தை கொண்டு அறுத்தது போதா குறைக்கு படைத்தலைவன் மற்ற சோழர் படைத்தலைவர்களைப் போலல்லாமல் தன் படைப்பிரிவில் தமிழ்நாட்டு போர் வீரர்களை மட்டுமன்றி யவன வீரர்களையும் மற்ற பல நாட்டாரையும் பெருவாரியாக சேர்த்து கொண்டிருந்ததால் அது சுதேசி படை விதேசி படையா என்று திட்டமாக நிர்ணயிக்க முடியாத நிலையில் அமைந்திருந்தது சோழ நாட்டின் மற்ற படைத்தலைவர்களே சோதனை காலத்தில் இந்த கலப்பு படை எந்த திக்கில் சாயுமோ என்று சந்தேகப்பட்டார்கள் அப்படி இருக்க ஏற்கனவே வெறுப்பு மண்டிக் கிடந்த பூவழகியின் எண்ணங்களை பற்றி என்ன சொல்ல இளஞ்செழியனை பற்றி அவள் மனம் வெறுப்பிலும் சந்தேகத்திலும் மூழ்கிக் கிடந்தது தாய் மாமனும் தன்னை வதுவை செய்து கொள்ள வேண்டிய முறை பிள்ளையுமான இளஞ்செழியனை தன் தந்தை எடுத்து வளர்த்தது கூட சரியா என்ற சந்தேகம் அவளுக்கு ஏற்பட்ட சமயங்கள் பல இத்தனை சந்தேகங்களுக்கும் வெறுப்புக்கும் அஸ்திவாரம் தன் உள்ளத்தில் அவன் மீது ஊற்றிவிட்ட எல்லையற்ற அன்பு என்பதை மட்டும் அந்த பேதையால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை இளஞ்செழியனின் அழகிய தோற்றத்திற்கு அவன் வீரச் செயல்களுக்கு எங்கும் அவனை பற்றி எழுந்த புகழ்ச்சி உரைகளுக்கு அவள் இதயம் பறி போய்விட்டதென்பதையோ பறிபோன அந்த இதயமும் அதிலும் ஆழத் துளிர்ந்துவிட்ட காதலுந்தான் இத்தனை வெறுப்புக்கு காரணமென்பதையோ வேளிர்குல செல்வி எப்படி உணருவாள் அத்தகைய உணர்வுக்கு இயற்கை இடம் கொடுத்து விட்டால் மனித வரலாற்றில் கதைகள் ஏது கவிதைகள் ஏது புராணங்கள் ஏது புதிர்கள் தான் அவள் அன்பில் எழுந்தது வெறுப்பு அவள் காதலில் இருந்து எழுந்தது குரோதம் இவர் எனக்குத்தானே சொந்தம் என்ற உரிமையில் இருந்துதான் எழுந்தது அவள் மனக்கடுமை அவன் ரத போட்டியில் வெற்றி பெற்று பெண்கள் அவனை மாலை போட்டு தொட்டு விளையாடியது அவள் காதல் உள்ளத்தை பாதித்தது பூம்புகாரின் தமிழ் பெண்கள் அவனை நாணத்துடன் பார்த்த பார்வைகள் ஈட்டிகளாக அவள் நெஞ்சத்தை பிளந்தன இத்தனைக்கும் பொறுப்பாளி இளஞ்செழியனல்ல அவன் போர்த்திறமையைக் கண்டு யவனர்கள் அவர் கீழ் பணியாற்ற முன்வந்து அவன் படைப்பிரிவில் சேர்ந்ததும் அவன் குற்றமில்லைத்தான் ஆனால் குற்றத்தை அலசுவது யார் குணத்தை பிரித்து நியாயத்தை ஆராய்வது யார் இன்ப மலரில் முளைத்துவிட்ட துன்பமுள்ளான பொறாமை இதற்கெல்லாம் எங்கிருந்து இடம் கொடுக்கும் ஆகவே இளஞ்செழியனை வெறுத்தாள் பூவழகி வெறுப்பது அவனுக்குத் தெரிய வேண்டும் என்பதற்காக பெண் சுபாவத்தில் விளையும் பற்பல முட்களால் அவனை குத்தினான் அவள் மாளிகையிலேயே பல வருடங்கள் வாழ்ந்த இளஞ்செழியனின் நிதியத்தை சுக்கல் சுக்களாக உடைக்கக்கூடிய பல வாளிகளை வீசினாள் பூவழகி ரத போட்டியில் கிடைத்த வெற்றி மாலைகளுடன் அவன் மாளிகையில் நுழைந்ததும் அவள் அவன் கண்களிலிருந்து மறைவாள் அப்படி மறையாமல் நின்றாலும் பூவழகி இந்த வெற்றிக்கு அரசர் அளித்த மகர மாலை என்று பரிசை அவன் ஆசையுடன் நீட்டும் போது அதை வாங்க கையை நீட்டாமல் ஒரு திருப்பு திருப்பி விர்ரென உள்ளே செல்வார் குழந்தை பிராயம் முதல் தன்னுடன் விளையாடிய பூவழகி பருவமடைந்து பூத்து குலுங்கிய காலத்தில் தன்னை வெறுத்து விலகுவதைக் கண்ட இளஞ்செழியன் பெரும் சேஷ்டிதான் அந்த வெறுப்புக்கு மூல காரணம் என்பதை அறியாமல் தவித்த இளஞ்செழியனுக்கு ஒவ்வொரு வினாடியும் அந்த வீடு நரகமாகும்படியான நிலையை ஏற்படுத்தி கொண்டிருந்தாள் பூவழகி இப்படி துளித்த பூவழகியின் வெறுப்பும் அதனால் விளைந்த இளஞ்செழியனின் வேதனையும் ஒன்றுக்கொன்று பெரும் மோதலாக ஒரு நாள் மோதவே இளஞ்செழியன் அவளது மாளிகையை விட்டே வெளியேறி விட்டான் இரண்டு வருஷங்களுக்கு முன்பு நடந்த கதை இது அதிலிருந்து முளைத்தது அசைக்க முடியாத வெறுப்பின் விதை அற்ப விஷம்தான் ஆனால் அந்த அற்ப விஷமும் மலை போல தெரிந்தது பூவழகியின் பொறாமைக் கண்களில் இரண்டு வருஷங்களுக்கு பிறகு பிருமானந்தர் மடத்தில் ஒரு கழித்த கதவு கருகின் நின்ற அந்த நேரத்திலும் அந்த பழைய சம்பவத்தை அவள் மறக்கவில்லை இரண்டு வருஷங்களுக்கு முந்தைய அந்த பழைய இரவின் நிகழ்ச்சிகள் மீண்டும் அவள் மனக்கண் முன் மிக விரிவாக எழுந்தன இந்திரா விழா முடிந்த ஒரு நாள் இரவு நேரம் கழித்து உள்ளே நுழைந்த இளஞ்செழியன் மாளிகைக்குள் நுழைந்ததும் முன்கூடத்தில் நிலை கண்ணாடிக்கெதிரில் பூவழகி நின்று கொண்டிருப்பதைக் கண்டு அவளை மெல்ல பின்புறமாக நெருங்கினான் ஏற்கனவே இருந்த வெறுப்பு உள்ளே தாண்டவமாடியதனால் ஆசையும் அதனுடன் உறவாடியதால் அவன் வருவதை அறிந்தும் அறியாதவள் போல் தன் குழலை கொண்டை போடுவதில் முனைந்து கொண்டிருந்தாள் பூவழகி கண்ணாடியில் தெரிந்த அந்த மோகன பிம்பத்தை சற்று தூரத்திலிருந்தே பார்த்து பூரித்த படைத்தலைவன் தான் நகர்ந்தால் அந்த தோற்றம் கண்ணுக்கு மறைந்துவிடப் போகிறதே என்று பயந்து சில நிமிடங்கள் எட்டவே மறைந்து நின்றான் நேரம் கெட்ட அந்த நேரத்தில் ஒரே விளக்கு வீசிய மட்ட வெளிச்சத்தில் கண்ணாடிக்குள்ளே தெரிந்த பிரதிபிம்பத்தின் வளைவுகள் சேலை இறுக்கிக் கிடந்ததால் இம்சைப்பட்டுச் சிவந்துவிட்ட இடையின் இன்பத் தோற்றம் அவை அனைத்தையும் ரசித்த படைத்தலைவனின் கைகாலும் இதயமும் அப்படியோ இப்படியோ அசைய முடியாமல் விலங்கில் சிக்கியவை போல் நின்றன படைத்தலைவன் கண்கள் துளாவிய இடங்களை கண்ணாடி மூலமே கவனித்த அவள் சுந்தர முகத்தின் கருவிழிகளில் நாணமும் ஆசையும் கலந்து நின்றன அந்த ஆண்மகனின் பக்கங்களில் தொங்கிய கம்பீரமான கரங்கள் தன்னை பார்த்ததும் சற்று சங்கடப்பட்டதையும் சலனமற்ற அவன் கண்களிலும் சலனம் தோன்றியதையும் கவனித்த பூவழகியின் செவ்வியங்கள் இளநகை கூட்டியதல்லாமல் இயற்கையின் கரங்கள் அவள் கதுப்பு கன்னங்களில் நாண சிவப்பையும் பூசிவிட்டது அந்த புன்னகையிலும் நாணத்திலும் பாதி முடிக்கப் போய் அரை குறியாக நின்ற கொண்டையின் அலங்கோலத்திலும் அழைப்பை கண்ட இளஞ்செழியன் ஓரளவு துணிந்து கொண்டு அவளை அணுகி ஆடை ஒதுங்கியிருந்த அவளது இடை பிரதேசத்தில் என்று மதுரமாக அழைத்தான் அவள் இதயத்தில் மண்டிக் கிடந்த வெறுப்பெனும் மேக கூட்டம் அன்பெனும் ஒளியால் சரேலென கிழிக்கப்பட்டதாலும் அவன் கர ஸ்பரிசம் புறாமையை உதறி உடலிலே சுழலவிட்ட இன்ப அலைகளாலும் சுயநிலை இழந்த பூவழகி அவன் மீது மெல்ல சாய்ந்தான் அவள் பதிலேதும் சொல்லாவிட்டாலும் சாய்ந்த அவள் பூவுடல் அளித்த துணிவால் அவள் கன்னத்தில் ஒரு முறை தன் இதழ்களை தடவிய இளஞ்செழியன் பூவழகி என்று இரண்டாம் முறையும் ரகசியமாக அழைத்தான் என்று வந்தது அவளிடமிருந்து பதில் அப்பா இது இளஞ்செழியின் இல்லை வரவில்லையா வேலைக்காரர்கள் உறங்கிவிட்டார்கள் தோழி இன்பவல்லியா ஆமா அவள் எதற்காம் ஒருவேளை இளஞ்செழியனின் கடைசி கேள்விக்கு அர்த்தத்தை புரிந்து கொண்ட பூவழகியின் முகத்தில் அவட்கம் சூழ்ந்து கொண்டது ஒருவேளை அவள் வந்துவிட்டால் என்ன செய்வது என்று கேட்கிறான் அந்த முறைப்பிள்ளை என்பதை அறிந்து கொண்ட பூவழகி அந்த கேள்வியில் உள்ளடக்கில் கிடந்த யோசனையை நினைத்து வராவிட்டால் இவர் என்ன செய்ய உத்தேசம் சேச்சே ஆண் பிள்ளைகள் மிகவும் மோசம் சமயம் மட்டும் கிடைத்தால் என்று எண்ணி அந்த எண்ணத்தில் ஏற்பட்ட இன்ப வேதனையால் பதில் சொல்ல விட்கி அவள் ஒன்றும் வரமாட்டாள் என்று பொருள்படும்படி தலையை மட்டும் ஆட்டினான் அவள் முகத்தில் துளிர்த்த வெட்கத்தையும் வெட்கத்தை அடுத்து எழுந்த தலை அசைப்பின் அர்த்தத்தையும் புரிந்து கொண்டாலும் புரியாதது போல் பாசாங்கு செய்த இளஞ்செழியன் புரியவில்லை பூவழகி என்றான் எது புரியவில்லை அவள் அதுதான் தோழி கவலைப்பட வேண்டாம் உறங்கிவிட்டாளா இல்லை அப்படியானால் வரமாட்டான் நான் வருவதை மாடியில் இருந்து பார்த்தோம் தெரிந்துதான் அவளை அனுப்பிவிட்டு என்று அறையும் குறையுமாக சொல்லிவிட்டு இந்திர விழாவில் வெற்றி கொண்ட மாலையுடன் தன் கரங்கள் இரண்டையும் அவள் பூவுடலைச் சுற்றி வளைத்தான் அந்த அணைப்பில் அவள் துவண்டு திரும்பினான் அவள் மார்பு அவன் மார்பில் இணைந்தது அவள் இதயம் அவன் இதயத்துடன் உறவாடியது ஒரு வினாடி இருவரும் சுயநிலை மறந்தார்கள் அந்த உறவு அப்படியே நீடித்திருந்தால் அவள் மனத்தில் குவிந்திருந்த வெறுப்பு மலை வெடித்து இன்பச் சுனைக்கு இடமளித்திருக்கும் ஆனால் அந்த மலையை கெட்டிப்படுத்தவும் அவர்கள் உறவை அத்துடன் அறுக்கவும் வந்த காளாக்கினி போல ஒரு அடையாளம் அவன் அணைப்பில் நெளிந்து திரும்பி ஏதேதோ இன்பக்கனவு கண்டு கொண்டிருந்த காதல் விழிகளை அவன் மீது திருப்பிய பூவழகி அவன் கன்னத்தை நோக்கியதும் நெருப்பை மிதித்த வாழ் போல அவன் பிடியிலிருந்து சட்டென்று திமிரி விலகினான் அதுவரையில் கண்களில் சொட்டிய காதல் கோபத்திற்கு இடம் கொடுத்தது இதழ்களில் தவழ்ந்த இன்ப நகை இகழ்ச்சி நகைக்கு இடம் கொடுத்தது என்ன பூவழகி என்று திடுக்கிட்டு கேட்டான் இளஞ்செழியன் ஒரு வினாடி அவனை சுட்டெரித்து விடுபவள் போல் பார்த்தாள் பூவழகி பிறகு கனல் கக்கிய சொற்களை உதிர்க்கவும் தொடங்கினான் தாங்கள் சென்று வந்தது இகழ்ச்சி குரல் சாட்டை போல் அவன் மீது இறங்கக் கேட்டாள் பூவழகி திடீரென்று அவள் போக்கில் ஏற்பட்ட மாறுதலின் காரணத்தை அறியாத இளஞ்செழியன் இந்திர விழா என்றான் இல்லை இல்லை காமன் பண்டிகை என்ன இது யார் அவள் அந்த கன்னி குங்குமக் ஆமாம் படைத்தலைவரே புதைத்தீர்கள் சீச்சி முகத்தில் புதைத்ததாவது தவறு தவறு எந்த அழகியின் முகம் தங்கள் மார்பில் புதைந்தது என்று கேட்டிருக்க வேண்டும் என்ன உளறுகிறாய் பூவழகி இதை கேட்ட அவள் மார்பகம் புயலினால் கிளப்பப்பட்ட கடலலைகள் போல் எழுந்து எழுந்து தாழ்ந்ததன்றி தரையில் மோதும் போதே அலைகள் சீறுவன போல் வார்த்தைகளும் வெளிவந்தன உளறுவது நானா நீங்களா கண்ணாடியில் பாருங்கள் படைத்தலைவரே என்று படபடப்புடன் ஆத்திரத்தால் உதடுகள் துடிக்கவும் வார்த்தைகளை உதிர்த்த வேளிற்குளச் செல்வி மீண்டும் தன்னை பிடிக்க வந்த இளஞ்செழியனின் கரங்களில் இருந்து திமிரி கொண்டு மாடிப்படிகளில் ஏறி ஓடிவிட்டான் அவள் அப்படி திமிரி இளஞ்செழியனின் கரத்தையும் அவள் கரத்தையும் தழுவி நின்ற வெற்றி மாலை அருந்து கீழே விழுந்தது திக் பிரமை பிடித்த படைத்தலைவன் பூவழகியின் திடீர் மாற்றத்திற்கு காரணத்தை அறியாமல் ஒரு வினாடி அருந்து கீழே விழுந்து கிடந்த வெற்றி மாலையை பார்த்து கொண்டு நின்றான் வெற்றி மாலை தன் பூவிதல்களை தரையில் சிதற அடித்து சிரித்துக் கொண்டிருந்தது அவன் தோல்வியைக் கண்டு அந்த மாலையில் இருந்த கண்களை கண்ணாடியில் திருப்பி தன் முகத்தை பார்த்த பின்புதான் உண்மையை உணர்ந்தான் இளஞ்செழியன் அவன் கன்னத்தில் படிந்திருந்தது ஒரு குங்குமப்பொட்டு மார்பிலும் படிந்திருந்தது அதன் தூள்கள் விரிவாக